குறிப்பாக அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் அமரராகிய காரணத்தால் நாங்கள் இப்பொழுது மூன்று பேருமாக நாங்கள் எங்களுடைய நிபந்தனையை முன்வைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி அன்று மேலே பெயர் குறிப்பிடப்பட்ட ரெண்டாம் மற்றும் நாலாம் ஏழாம் எதிராளிகள் இவ்வழக்கினை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதியன்று பின்வரும் இணக்கப்பாட்டு முன்மொழிவின் அல்லது வரைவின் அடிப்படையில் முடிவுக்கு கொண்டு வரலாம் என முன்மொழிகின்றார்கள். ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஓராம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஏழாம் ஆகிய திகதிகளில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் தெரிவுகளை ரத்து செய்வதற்கு இணங்கிக் கொள்ளப்படுகின்றது. இரண்டாவது, இலங்கை தமிழரசு கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தோராம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய திகதிகளில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான பொதுச்சபையின் முன்னூற்றி இருபத்தாறு உறுப்பினர்களுடன் தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளுடைய தேர்தலை இவ்விணக்கம் எட்டப்படும் தினத்திலிருந்து இரண்டு மாத காலத்திற்குள் நடாத்துவதற்கு தரப்பினர்கள் இணங்கிக் கொள்கின்றனர். குறித்த முன்னூற்றி இருபத்தாறு உறுப்பினர்கள் தவிர்த்து வேறு உறுப்பினர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதும் இணங்கிக் கொள்ளப்படுகின்றது. மூன்றாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தேழு ஆகிய தினங்களில் இடம்பெற்ற தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தல்களில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் புதிதாக வேட்புமனு தாக்கல் செய்யாமல் மேலே இரண்டாம் இணக்க நியதியில் சொல்லப்பட்ட தேர்தலில் போட்டியிட முடியும் என இணங்கப்படுகின்றது. குறித்த இணக்கப்பாட்டிற்கு அமைவாக வழக்காளி வழக்கினை கைவாங்குவதற்கு இணங்குகின்றார் என்று எங்கள் தரப்பினான ஒரு இணக்க நிபந்தனையை வருகிற பதிமூன்றாம் திகதி முன் விசாரணை ஃப்ரீ ட்ரையல் வருகிற பொழுது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அது தொடர்பாக நான் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியின் தலைவருக்கும் கடிதம் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறேன். எங்களுடைய கட்சியினுடைய ஏனைய எதிராளிகளும் இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் தங்களுடைய மறுமொழிகளை நீதிமன்றத்துக்கு அவர்கள் ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரதேச செயலாளர் பிரிவுகளை அடிப்படையாக கொண்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகள், ஐம்பத்தேழு தொகுதிகளுக்குமான இருநூற்றி எண்பத்தைந்து பேர், நாற்பத்தி ஒரு பேர் மத்திய குழு உறுப்பினர், மொத்தமாக முன்னூற்றி இருபத்தாறு பேர். இதில் அந்த முன்னூற்றி இருபத்தாறு பேரோடு ஒரு பன்னெண்டு பேரை மேலதிகமாக சேர்த்ததுதான் பிரச்சனையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலே பிப்ரவரியிலே வழக்கு போடப்பட்ட எதிராளியால் வழக்காளியால் எங்களுக்கு எதிராக சொல்லப்பட்டது. ஆனால் நாங்கள் ஜாப்பின் பிரகாரம் அதனை நடத்தி இருக்கிறோம். அந்த யாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் தெரிவுகளை நடத்துவதற்கு உடன்படுகிறோம் என்பதை அன்றும் சொல்லியிருந்தோம். இன்றும் அந்த யாப்பின் அடிப்படையில் இந்த முன்னூற்றி இருபத்தாறு பேரோடு திரும்பவும் தெரிவுகளை நடாத்துவதற்கான எங்களுடைய இணக்கப்பாட்டு நியதிகளை நேற்றைய தினம் எங்களுடைய சட்டத்தரணிகளூடாக நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். இது ஒரு மிக முக்கியமானது. சில விடயங்களில் நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் சொன்னது போல வழக்கினை கைவாங்குவதற்கு நாங்கள் உடனேயே உடன்பட்டிருந்தோம். ஏனென்றால் இது இழுபட்டால் காலங்கள் செல்லும் என்ற காரணத்தால் எல்லா எதிராளிகளுமே தங்களுடைய மறுமொழிகளில் தங்களுடைய ஆட்சேபனை கூட்டுக்களில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி வவுனியாவிலே நடைபெற்ற மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக எங்களுடைய கட்சியின் ஜாப்பிற்கு இணங்க நாங்கள் இந்த விடயங்களை கையாண்டிருக்கிறோம் என்று எல்லா எதிராளிகளும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலும் நீண்ட நாட்கள் நாங்கள் இதற்கு செல்லுவதற்கு முயற்சித்த அடிப்படையில் இப்பொழுது பதிமூன்றாம் தேதி வருகிற பதிமூன்றாம் தேதி திருகோணமலை நீதிமன்றத்தில் இதற்கான முன் விசாரணை வருகிற பொழுது எங்களுடைய இணக்க நிய நிபந்தனை நியதிகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே இது ஒரு சாத்தியப்பாடான விடயமாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏனையருடைய கருத்துக்களையும் ஆலோசித்து அவருடைய சட்டத்தரணிகள் எங்களுடைய சட்டத்தரணிகளும் ஆலோசித்து அதன் அடிப்படையில் நாங்கள் இறுதி முடிவுகளுக்கு வர முடியும். நான் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய சுகயினம் அறிந்து அவரை நான் சென்று வைத்தியசாலையில் பார்த்த நாளிலிருந்து அவருடைய பூத உடலை பொறுப்பெடுத்து அதிகாலை மூன்று மணி அளவில் அவருடைய வீட்டிலே கொண்டு போய் சேர்க்கும் வரையும் என்னுடைய கடமைகளை செய்திருந்தேன். அதற்கு பிற்பாடும் தொடர்ந்து நான் இரண்டு மூன்று நாட்கள் அவருடைய இல்லத்திலே என்னுடைய சமூகம் அளித்தலை கொடுத்திருந்தேன். வந்தவர்களோடு உரையாடியும் இருந்தேன். ஏனைய விடயங்கள் தொடர்பிலே எனக்கு எதுவும் தெரியாது. அது அவருடைய குடும்பம் சம்பந்தப்பட்டது. அவருடைய குடும்பம்தான் அந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். யார் யார் பேச வேண்டும், யார் உரையாற்ற வேண்டும், எந்த வகையில் நடத்த வேண்டும் என்பது எழுத்திலே அவர்கள் எனக்கு கையெழுத்து வைத்து தந்திருந்தார்கள். அந்த பிரதியும் என்னிடம் உண்டு. ஆகவே நான் ஒரு நிகழ்வை நடாத்துகின்ற ஒருவராக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, அவருடைய விசுவாசத்துக்குரிய ஒருவனாக என்னுடைய கடமையை செய்திருந்தேன். நான் சிலரோடு பேசியும் இருந்தேன். சிலர் மறுத்திருந்தார்கள், சிலர் வந்தார்கள். நான் அழைத்தும் கூட நான் இல்லை, நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் தெரியப்படுத்தி இருந்த பொழுது வந்து கலந்து கொண்டார்கள். குறிப்பாக தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள் நான் தொலைபேசியிலே அவரோடு அழைத்து, அண்ணன் நீங்கள் ஒதுங்கி இருக்கக்கூடாது, நீங்கள் வர வேண்டும் என்று நான் அவருக்கு குறிப்பிட்டிருந்தேன். அவர் வந்திருந்தார். அவர் வந்து தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார். அதே போல அண்ணன் குலநாயகம் அவர்களையும் நான் கேட்டிருந்தேன். அவருக்கு ஒரு சின்ன மன கஷ்டம் இருந்தது. அவர் தான் அதை தவிர்த்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார். ஏனையவர்கள் தாங்களாக வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செய்திருந்தார்கள். இந்த இடைஞ்சலும் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. நாங்கள் மூன்று பேரும் வவுனியாவில் கூடி கதைத்ததாக இல்லை, அப்படி கூடி கதைக்க இல்லை. முதல் தடவை கஜேந்திரகுமார், கஜேந்திரன், நான் எங்களுடைய இல்லத்திலே நாங்கள் பேசியிருந்தோம். பின்னர் பாராளுமன்றத்திலே நானும் கஜேந்திரகுமாரும் செல்வமும் உரையாடி இருந்தோம். ஒரு சின்ன சின்ன உரையாடல்கள், அது தொடக்கத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தைக்கான சின்ன சின்ன விஷயங்களை பேசியிருந்தோம்.
அன்று கூட நான் நாங்கள் பிரித்தானிய அமைச்சரை சந்தித்த பொழுதும் கூட அன்றுதான் மாவையண்ண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை நான் போய் பார்ப்பதற்கு என்னிடம் அன்று வாகனம் இருக்கவில்லை. என்னையும் அந்த தன்னுடைய வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்து கஜேந்திரகுமார் இறக்கிவிட்டு போயிருந்தார். நீண்ட காலமாக அவர்களோடு எனக்கு நல்ல உறவு உண்டு. நான் அவர்களோடு பழகுவதுண்டு. என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக என்று நான் சொல்ல முடியாத ஒன்று, குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதி என்ற அடிப்படையிலும் கடந்த தேர்தலில் நான் பகிரங்கமாக சொல்லியிருந்தேன், எனக்கு வாக்களிப்பதன் மூலம் ஒற்றுமையை ஏற்படுத்தவும் ஏனைய கட்சிகளை ஒன்றிணைக்கவும் எனக்கு ஒரு ஆணை தாருங்கள் என்று. மக்கள் அந்த ஆணையை எனக்கு தந்திருந்தார்கள். அந்த ஆணையை எதிர்த்தவர்களை மக்கள் நிராகரித்தும் இருந்தார்கள். இப்பொழுதும் நான் விரும்புவது, எங்களுடைய மக்கள் விரும்புவது, நாங்கள் எல்லாரும் ஒன்றாக நிற்கிறோம் என்கிற ஒரு செய்தியை விரும்புகிறார்கள். அது ஒரு நீண்ட கால விருப்பமாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் ஊடகவியலாளர்களாக உங்களுக்கும் அதிலே அதிகமான விருப்பம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. தென் தமிழீழ ஊடகவியலாளர்கள், கிழக்கிலங்கை ஊடகவியலாளர்களால் தான் அது உருவாக்கப்பட்டது. இரா துரைரட்னம் உயிரோடு இருக்கிறார். அதனை விட உண்மையின் தரிசனங்கள் செய்கின்ற நிராஜ் டேவிட் என்றும் உயிரோடு இருக்கிறார். மாமனிதர்கள் நடேசன், மாமனிதர் தராகி சிவராம், அரியநேந்திரன், இவர்களெல்லாம் அந்த பங்களிப்பில் இருந்தவர்கள், அந்த கால ஊடகவியலாளர்கள். ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த விடயத்திலே அதிகமான பங்கு இருக்கிறது. நாங்கள் ஒற்றுமைப்படுத்தி ஒரு அணியாக நாங்கள் செயல்பட வேண்டும். அது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. நேற்று நேற்று முன்தினம் கூட நான் சில நாடுகளுடைய ராஜதந்திரிகளோடு பேசுகிற பொழுது, நாடுகளுடைய அன்பர்களோடு பேசுகிற பொழுதும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், சிலர் வந்து எங்களோடு பேசுகின்ற பொழுது மூடிய அறைக்குள் சமஷ்டி வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வெளியில போய் சமஷ்டி வேணும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தங்களோடு பேசும் பொழுது மூடிய அறைக்குள் அவர்கள் சமஷ்டி பற்றி பேசுவதில்லை. இப்ப நீங்கள் உங்களுடைய தீர்வு தான் என்ன? நீங்க எதை எதிர்பார்க்கிறீர்கள்? தமிழ் மக்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வா, அல்லது ஒற்றை ஆட்சிக்குள் தான் ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அப்படி நீங்கள் சமஷ்டி தானண்டா ஒரு தீர்வை நீங்கள் வரைந்து இருக்கிற கட்சிகள் எல்லாரும் இணைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் கையெழுத்து வைத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியிடம் இப்பொழுது கையளியுங்கள், இதுதான் எங்களுடைய தீர்வு என்று சொல்லுங்கள், அதனை எங்களுக்கும் தாருங்கள். அப்ப நாங்கள் அவரோடு கதைக்கிறோம். இந்த அளவு கட்சிகள், இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் இந்த அடிப்படையிலான தீர்வைத்தான் கேட்கிறார்கள். ஆனால் நீங்கள் வெளியிலே சொல்லுவதும் எங்களோடு தனிப்பட்ட ரீதியில் பேசுவதற்கிடையில் நிறைய வேறுபாடுகள் இருப்பதாக அவர்கள் எங்களிடம் குற்றம் சொல்லுகின்றார்கள். நான் நான் நினைக்கிறேன், நாங்கள் அப்படி எங்கட கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் பிழையான தகவல்களை வழங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. குறிப்பாக நாங்கள் இப்பொழுதும் மிக தெளிவாக நான் அவருக்கு நேற்றும் சொல்லியிருந்தேன், எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுடைய உள்ளக சுயநிர்ணய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதில் நாங்கள் ஒரு கிஞ்சிய அளவும் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை. அதிலே மிக நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த தெளிவான நடவடிக்கை என்பதில் சின்ன சின்ன பேச்சுவார்த்தை மேசைகளிலே சில சில விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கலாம். ஆனால் அதுதான் முடிவல்ல. இப்போ ஒரு இடைக்கால வரைவு ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பத்தொன்பதிலே கொண்டு வரப்பட்ட பொழுது அது ஒரு இடைக்கால வரைவு, அதில் எல்லா விஷயங்களும் உள்ளடக்கப்படவில்லை. ஒரு சில விடயங்கள் தொடர்பாக ஒரு வரைவுக்கான ஒரு ஒரு அரசியல் சாசனம் கொண்டு வரப்படுகிற பொழுது எவ்வாறு அதில் இந்த விடயங்களை புகுத்தப்படலாம் என்பது தொடர்பிலே இடைக்கால வரைவிலே சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதிலே போலீஸ் அதிகாரம் பற்றி சிறப்பாக ஒன்றும் சொல்லப்படவில்லை, காணி அதிகாரம் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. குறிப்பாக வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், கடலோர காவல் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, தொல்லியல் திணைக்களம், இவற்றுக்கு இருக்கிற இந்த காணிகள் தொடர்பில் கூட அதில் எந்த விதமான தெளிவான நடவடிக்கைகளும் இல்லை. ஆகவே அந்த விடயங்கள் தொடர்பில் நான் அப்பொழுது சந்த சம்பந்தனியாவோடு நான் பேசிய பொழுது கூட அவர் சொன்னார், சரி நாங்கள் இது பற்றி தொடர்ந்து பேச இருக்கிறோம், இது ஒரு இடைக்கால வரைவு, இது இதனுடைய முன்னேற்றம் என்னென்று பார்ப்போம், பார்த்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகலாம். குறிப்பாக நாங்கள் ஒன்றை சொல்ல முடியும் என்னென்றால் அது ஒரு தீர்வாக முன்வைக்கப்படவில்லை. அந்த விடயம் வந்து பேசப்பட்டது, அது ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டது, அதோடு அந்த காரியம் முடிந்த நிலையில் இருக்கிறது. அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச நியமித்த அரசியல் சாசன குழுவுக்கு முன்னாலும் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பில் எங்களுடைய கட்சி ஒரு பிரேரணைகளை முன்வைத்திருந்தது. கடந்த கால அனுபவங்களையும் தொகுத்து கூறி இவ்வாறு நாங்கள் இதனை அடைய முயற்சிக்கிறோம், இது எங்களுடைய தீர்வு முயற்சி என்பதை முன்வைத்திருந்தார்கள். பல கட்சிகளும் வைத்திருந்தார்கள், பல அமைப்புகளும் வைத்திருந்தது. ஆகவே அரசியல் தீர்வு என்ற தொடர்பிலே நீங்கள் கேட்பது போல எல்லா கட்சிகளும் நாங்கள் இணைந்து ஒரு கோரிக்கையை முன்வைப்பது காலத்துக்கு பொருத்தமானது, மிகவும் முக்கியமானது. தமிழ் தேசியத்தோடு நிற்கிற கட்சிகள், தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் நாங்கள், நாங்கள் ஒரு இனத்தினுடைய விடுதலை பற்றி பேசுகின்றவர்கள் ஒன்றாக இருந்து பேச வேண்டும். அதற்கான தலைமைத்துவ பங்கை இலங்கை தமிழரசு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், நாங்கள் இன்று எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட வடக்கு கிழக்கில் மட்டுமில்லை இலங்கையில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறோம் ஒரு வகையில். இரண்டாவது நீண்ட பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி, இப்பொழுதும் அதனுடைய பலத்தோடு இருக்கிறோம். அவை எங்களுடைய கட்சியினுடைய தலைமை அந்த தலைமைத்துவத்தை கொடுத்து இனியவர்களை அழைத்து பேச வேண்டும் என்ற கோரிக்கையை நான் பல தடவை கட்சியிலும் முன்வைத்திருக்கிறேன். கட்சி அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பது என்றுதான் நான் நினைக்கிறேன். இரண்டாவது, வரலாறுகளை நீங்கள் திரும்பி பார்த்தால் ஒன்று தெரியும். தந்தை செல்வா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே கொள்கை ரீதியாக முரண்பட்டு காங்கிரசிலிருந்து வெளியில வந்து இருபது ஆண்டுகள் இருபத்தோரு ஆண்டுகள் தனித்துவமாக அரசியல் செய்த பிற்பாடு எழுபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு பிற்பாடு அவர் ஜிஜி பொன்னம்பலம் அவருடைய இல்லம் தேடி சென்று நாங்கள் இனியும் முரண்பட்டு நிற்க முடியாது, பேச வேண்டும் என்பதை இருபத்தொரு வருடங்களுக்கு பிறகு அவர்களை அரவணைத்து சென்றார். அப்பொழுது தந்தை செல்வா பலத்தோடு இருந்த பொழுதுதான் செய்தார். அதே போல தலைவர் பிரபாகரன் தொண்ணூறுகளில் எண்பத்தஞ்சில் இருந்து தொண்ணூறுகளுக்குள் தன்னால் தடை செய்யப்பட்ட விடுதலை அமைப்புகளை தடை செய்யப்பட்டவர்களாக இருந்தும் கூட அவர்களோடு பத்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே நான் முதல் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தென் தமிழீழ பத்திரிகையாளருடைய முயற்சியினூடாக அவர்களையும் அரவணைத்து ஒரு புதிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதில் அவர் கூட பெரிய ஒரு கரிசனையை கொண்டிருந்தார். ஆயுத பலத்தோடு இருந்த பொழுதும் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அதனை கையாண்டிருந்தார். ஆகவே இப்பொழுது நாங்கள் மக்கள் தந்த ஆணையின் பிரகாரம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது அந்த மக்களுடைய ஆணை என்பது ஒற்றுமைக்குமானது. அந்த ஒற்றுமையின் அடிப்படையில் ஏனையவர்களையும் அரவணைத்து பேசி நாங்கள் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கான பயணத்தில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதில் மிக அதிகமான கரிசனையை நாங்கள் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இது ஒரு தேர்தலுக்கான கூட்டம் அல்ல, அப்படி நாங்கள் பார்க்க தேவையும் இல்லை. அது எல்லாருமே வெளிப்படையாக சொல்றாரு. நாங்களும் கூட இப்ப இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் நீங்க ஒன்று சேருவீங்களா? ஊராட்சி மன்ற தேர்தல் இப்ப இருக்கிற தேர்தல் முறையே தமிழர் தரப்புகள் தனித்தனியாக கேட்டால் தான் வெற்றியினுடைய சரியான நிலையை அடைய முடியும். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக கேட்டால் சில வேளைகளில் அது எங்களுக்குள் நடக்கின்ற சில சில முரண்பாடுகள் காரணமாக அல்லது எங்களுக்குள் ஒதுக்கீடு செய்ய முடியாத வட்டாரங்கள் பிரதேச சபைகள் காரணமாக அது வேறு நபர்களுடைய கைகளுக்கு அல்லது விகிதாசார அடிப்படையில் வேறு நபர்களுக்கு போகக்கூடும். ஏன்னா இந்த தேர்தல் முறையில ஐந்து வீதம் எடு குறைய எடுத்தவர்களை எண்ண எண்ணுவதில்லை என்ற தியரி ஒன்றும் இல்லை. பாராளுமன்ற தேர்தலுக்கு இருப்பது போல இல்லை. இங்க ஐம்பது வாக்கு எடுத்தாலும் எண்ணப்படும். உதாரணத்துக்கு நெடுந்தீவில் எட்டு வட்டாரங்கள் இருக்கு. ஒரு முறை நெடுந்தீவில் ஒரு வட்டாரத்தில் நாற்பது வாக்குகளை ஒருவர் எடுத்திருந்தார். அவருடைய வாக்கு எண்ணப்பட்டது, அவருக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருந்தது. ஆகவே நான் ஏன் சொல்கிறேன்னா இருக்கிற மக்கள் வாக்களிக்கிற தொகை இவையெல்லாம் கருத்தில் எடுக்கப்படும். எடுக்கப்படுற பொழுது சில சில இடங்கள் இப்போ நாங்கள் வவுனியாவினுடைய வடக்கு நெடுங்கணி பிரதேச பிரிவு எடுத்தீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரியான நெருக்கடிகள் எங்களுக்கு உண்டு. வேலணை பிரதேச சபை, ஊர்வாத்துறை பிரதேச சபை போன்ற இடங்களிலும் இந்த நெருக்கடிகளை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேர்தலை மையம் கொண்ட அல்லது தேர்தலுக்காக கூட்டு சேருகின்ற ஒரு ஒற்றுமையை நாங்கள் முதல்ல தூக்கி பின்னுக்கு இருக்கட்டும், அதை பிறகு பார்க்கலாம். ஆனால் கொள்கை ரீதியாக எங்களுடைய மக்களுடைய விடுதலை நோக்கிய பயணத்தில் நாங்கள் எல்லாரும் பலமாக நிற்கிறோம் என்ற செய்தி முதலாவது வெளியிலே வர வேண்டும். அதற்கான ஒரு பலத்தை உருவாக்குவதற்கு இவ்வாறான செயல்பாடு முக்கியம் என்றுதான் நான் கருதுகிறேன். தமிழரசு கட்சி என்பது பெரிய கட்சி, அதுக்கு ஒரு தலைமைத்துவம் இருக்குது, கட்சிக்குரிய நடவடிக்கைகள் இருக்குது, கட்சிக்குரிய கோட்பாடுகள் இருக்குது. முதலாவது கட்சியில சில முடிவுகள் எடுக்கணும். எடுத்த பிறகுதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியில் இருக்கிற பல அங்கங்களில் பாராளுமன்ற குழு ஒரு அங்கம். பத்து அங்கம் இருக்கின்றால் அதில் ஒரு அங்கம் தான் பாராளுமன்ற குழு. அது பாராளுமன்ற குழு அல்ல, அல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி அல்ல. அவை கட்சி தான் பிரதானமானதும் பலமானதும். கட்சி எடுக்கப்படுற முடிவுகள், கட்சியில் எடுக்கப்படுற முடிவுகள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துவார். இப்போ நீங்கள் சாதாரணமாக பாருங்கள், இப்போ என்பிபியை பார்த்தீங்கன்றால் அவர்கள் எம்பி மாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் பேசல. ஆனால் அங்கே யார் பேசுறது? கட்சியினுடைய தலைமை, அதுக்குரிய வகுக்கப்பட்ட குழு தான் பேசும். ஆகவே நாங்கள் எங்கள்கிட்ட கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய அரசியல் தீர்வு தொடர்பிலே அதிகமாக எவ்வளவு தூரம் ஒற்றுமையோடும் பலத்தோடும் ஒன்றாக பயணிக்க முடியுமோ அதற்காக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து எங்களுடைய கட்சி பயணிக்கும். கட்சி அதுக்கு எதிராக இருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் கேட்கின்ற இந்த விடயத்திலே அண்மைய நாட்களில் இலங்கையினுடைய தற்போதைய அரசு ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பது தொடர்பில் பின்வாங்குகின்ற நிலைமையை நீங்கள் அவதானிக்கலாம். பல அவரோடு இருக்கிற கட்சிகளோடு கடந்த காலங்களில் குறிப்பாக இனவாதம் பேசிய சில தலைவர்களும் கூட இப்பொழுது ஏன் தேவை, இது கொண்டு வர தேவையில்லை என்ற இனவாத கருத்துக்களை முன்வைப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த நாட்டில் இப்பொழுது இருப்பது பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டுமென்றால் முதல்ல நாங்கள் அதை முடிச்சு கொண்டு தான் அரசியல் பிரச்சனைக்கு போகலாம் என்று இவர்கள் இப்போ இருக்க அரசாங்கம் சொல்றார்கள். ஆனால் உண்மையிலே இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைக்கான காரணம் என்ன? இனவாத ரீதியாக நீங்கள் நடந்து கொண்டதும், இந்த நாட்டில் யுத்தம் நடத்தி உங்களுடைய சகோதர இனத்தின் மீது நடத்திய யுத்தம் காரணமாக நீங்கள் வேண்டிய கடன்களும் நீங்கள் வேண்டிய ஆயுத தளபாடங்களும் நீங்கள் இந்த நாட்டிலே நடத்திய தொடர் யுத்தமும் இன்று உங்களை கடனாளியாக்கி இருக்கிறது. இன்னும் அந்த யுத்தம் முடிந்த பிறகும் நீங்கள் யார் மீது யுத்தம் புரிந்தீர்களோ, யார் மீது நீங்கள் யுத்த குற்றங்களை புரிந்தீர்களோ, யார் மீது இன படுகொலைகளை செய்தீர்களோ அவர்களை அரவணைத்து ஒரு நீதியான பயணத்திற்கு இந்த அரசும் தயாராகவில்லை.